Hello viewers, welcome back to Trend Talk Krishna. நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த Bigg Boss Tamil season 9 day 69 review and roast video இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த எபிசோடில் மைக் பிரச்சனை, ego clash, fake support, captain confusion, emotional eviction, double eviction shock இதெல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு ஃபுல் மீல்ஸ் எபிசோடு. இதுக்கு மேலே என்ன? ஹோஸ்ட் விஜய் சேதுபதி அவரோட ரோஸ்ட் தான் இந்த எபிசோடில் தூக்கி நின்றது. சரி வாங்க, ஒவ்வொரு இஷ்யூம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கமருதீன் விஜய் பார்வதி இந்த மைக்கு பிரச்சனை பற்றி ரொம்பவே ஃபன்னாக அண்ட் ரோஸ்ட்டாக ஹேண்டில் பண்ணார் விஜய் சேதுபதி. கமருதீன் பேசுகிறாரு, விஜய் பார்வதி எனக்கு கேட்கலன்னு சொல்கிறாங்க. ஆடியன்ஸ் மைண்டில் கொஸ்டின், மைக்கு ஒர்க்கா இல்லை மைண்டு பிளாக்கா? பிக் பாஸ் ஹவுஸில் மைக் இல்லாத கண்டஸ்டன்ட் கூட கிளியராக பேசுகிற சீசன் இது. ஆனால் இவங்க மைக் இருந்தும் ப்ராப்ளம் தான். அப்போது விஜய் சேதுபதி என்ட்ரி பண்ணுறாரு. அவர் சொன்ன ஒரு லைன், மைக் பிரச்சனை இல்லை, மைண்டு கனெக்டு தான் பிரச்சனை. பூம், அந்த இடத்துல கமருதீன் சைலண்ட் பண்ணாங்க, Parvathi silent, housemate silent and ஆடியன்ஸ்க்கு கூஸ்பம் மூமெண்ட்டாக இருந்துச்சு. சிம்பிளாக சொன்னால் மீனிங்ஃபுல்லாக சொன்னார் விஜிஎஸ். இந்த இஷ்யூவில் விஜய் சேதுபதி கிளியராக சொன்னார், கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னா மைக் ப்ளே பண்ண வேண்டாம், மைண்ட் கரெக்ட் பண்ணுங்க முதல்ல. அடுத்து திவ்யா கணேசன் அண்ட் கமருதீன் அந்த ஈகோ ஃபைட் பற்றி சொன்னார். அடுத்த ஹைலைட் பார்த்தீங்கன்னா Divya Ganesan Kamaruddin fight. Divya voice high volume, emotion over words ராஃபாக பேசினாங்க. அண்ட் கமருதீன் காமாக இருந்தாலும் கவுண்டர் வேர்ட் ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சு. திவ்யா நீங்கள் பேசுகிறது நீங்கள் தவறாக பேசுகிறீங்க, கமருதீன் நான் உண்மைதான் பேசுகிறேன் அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா ஆர்குமெண்ட் ஃபயராக நடந்துச்சு. இந்த ஃபைட்டில் யார் கரெக்ட் யார் ராங்குன்னு ஹவுஸ் டிசைட் பண்ண ட்ரை பண்ண முடியாது. அப்போ விஜய் சேதுபதி ஒரு கில்லர் லைன் கொடுத்தாரு. பிக் பாஸ் வீட்டில் ரைட்டு ராங்கு கண்டஸ்டன் டிசைட் பண்ண முடியாது, அது ஆடியன்ஸ் தான் ஜட்ஜ் பண்ணுவாங்க. இந்த இரண்டு பேருக்கும் வார்னிங், கேமரா மறைக்காதீங்க, இமேஜ் பில்ட் பண்ண வேண்டாம், ஆடியன்ஸு ரொம்ப கிளியராக மெசேஜ். கானா வினோத் சப்போர்ட்டு கமருதீன் திவ்யா விஷயத்தில் எமோஷ்னல் ஸ்பீச், அவன் ஹானஸ்ட் ஸ்பீச், அவன் ஓப்பனாக பேசுகிறான் அப்படின்னு சப்போர்ட் பண்ணார் வினோத். அதையும் விஜய் சேதுபதி விட்டு வைக்கல, அதையும் ரோஸ்ட் பண்ணார். சப்போர்ட் ஓகே, ஆனால் எமோஷ்னல் ட்ராமா பிக் பாஸ்க்கு பிடிக்காது. Vijay Sethupathi audience laugh clap, Gana Vinoth face reaction priceless. இந்த மூமெண்ட்டில் விஜிஎஸ் கிளியராக காமிச்சு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆனால் பிளைண்டாக சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு வினோத்தை வார்ன் பண்ணார். அடுத்து கேப்டன் தலா அமித்தை பற்றி ரோஸ்ட் பண்ணார். கேப்டன் தலா அமித்து டைட்டில் பெருசாக இருக்குது, ஆனால் கேப்டன் சில டிசிஷன் வீக்காக இருந்துச்சுன்னு சொல்லலாம். சைலன்ஸ், கன்ஃபியூஷன், நோ கிளாரிட்டி இல்லை. விஜய் சேதுபதி ஸ்ட்ரைட்டாக அட்டாக் பண்ணார். கேப்டன் டீமை ப்ரொடெக்ட் பண்ணணும், சைலண்ட்டாக இருந்தால் அது கேப்டன்ஸே இல்லை. பூம், இந்த ரோஸ்ட்டில் இது ரியாலிட்டி லெசன். கேப்டன் ரோலுக்கு நேமு மட்டும் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கண்டஸ்டனுக்கு இது செம்ம வார்னிங் சொல்லியிருக்காரு விஜிஎஸ். அடுத்து ரம்யா ஜோ எவிக்ஷன் எமோஷ்னல் செக்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த வீக்கெண்ட் சர்ப்ரைஸ் டபுள் எவிக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன், நான் கன்ஃபார்ம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ வெளியே போகிறாங்க, லோ ஓட்டு, ஆனால் கான்ட்ரிபியூஷன் ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. ஸோ ஸ்டாண்டர்டாக hug and Sabari last talk ஹவுஸ்ஃபுல்லாக ஒரு எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஆடியன்ஸ் ஸ்பிளிட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஜென்யூன் எமோஷன், கேம் எமோஷன் மிக்ஸ்னு சொல்லலாம். விஜய் சேதுபதி ஃபைனல் வேர் நீ ஃபைட்டர் you John நீ ஸ்ட்ராங் அப்படின்னு சொன்னார். ஃபைனலாக Ramya tears audience connect, one of the emotional exit of the season சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க, வியானா அடுத்து நெக்ஸ்ட்டு எக்ஸைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் எவிக்ஷன். ஸோ நெக்ஸ்ட் டே இருக்கலாம் அப்படியெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. So audience shocked, social media question, voting glitch, too early exit சொல்கிறாங்க. இந்த இஷ்யூ பிக் பாஸுக்கு ட்ரஸ்ட் அலாட்னு சொல்லலாம். Bigg Boss because audience trust தான் Bigg Boss biggest power. So next week பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஃபேமிலி வீக் வரப்போகுது. ரிலேஷன்ஷிப் டெஸ்ட் பண்ணுறாங்க. Emotional overload, game pressure, Sabari and Sandra already tension ஹையில் இருக்காங்க. Next week full drama confirm. So overall day 69 பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ரோஸ்ட் நல்லா இருந்துன்னு சொல்லலாம். ரியாலிட்டியாக பேசுனாங்க. எமோஷனல் டபுள் எவிக்ஷன் இருக்குது. ஹோஸ்ட் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. எபிசோட் பார்த்தோன்னா ஒரு ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ஹையாக இருந்துச்சு சொல்லலாம். உங்களுக்கு கமுர்தீன் கரெக்டாக, திவ்யா ஓவரா, ரம்யா எவிக்ஷன் அன்ஃபேரா? கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank for friends.